டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
3 ஆண்டுகளா வந்து உங்களோட துணையா இருந்தவர் வந்து ஓபிஎஸ். இன்றைக்கு வந்து திமுகவுடைய அமைச்சரையும் திமுக சபாநாயகரையும் திமுகவை சேர்ந்த அமைச்சரையும் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அவரை வந்து உங்களை நீங்க கைவிட்டுட்டீங்களா இல்ல கைகோர்த்து கூட்டு வர போறீங்களா?
நல்லா தெரியும் உங்களுக்கு. தயவுசெய்து நான் ஒன்று, நீங்க தான் தேனிக்காரங்க, மனசு விட்டு சொல்றேன். அண்ணன் பன்னீர்செல்வம் 99ல நான் இங்கு பாராளுமன்ற வேட்பாளர் இருந்தப்ப பெரியகுளம் நகர கழக செயலாளர், இவர் அப்ப சின்னமனூர் ஒன்றிய செயலாளர், அப்பொழுது நகராட்சி சேர்மன். அம்மா அவர்களுக்கு எவ்வளவு உயர்வெல்லாம் கொடுத்தார்கள். கடந்த 25 ஆண்டுகளாக அவர் எவ்வளவோ உயர்வுகளை பெற்றார். 2 முறை அம்மா அவர்களாலும் 3வது முறை எங்களாலும் முதல்வராக இருந்தவர். அதற்கு பின்பு அண்ணன் பழனிசாமியோடு சேர்ந்து அவர் ஆட்சியில் பகிர்ந்தார் துணை முதல்வராக. அவர் எங்களோடு ஆட்சி அதிகாரமெல்லாம் போன பிறகுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் நட்பு கரம் நீட்டினோம். அவர் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அவர் அம்மாவின் தொண்டர். அம்மா அவர்கள் அந்த அதிமுக ஆட்சியில 3 முறை முதல்வர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். அவர் சரியான முடிவை எடுத்து வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய உயர்வுல எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஆதரவானவன்னா 2000 ஏப்ரல்ல திரு சையதுகான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் மாவட்ட செயலாளர்களை மாற்றிய பொழுது நான் தேனியில் அவரே இருக்கட்டும்னு சொன்ன பெரிய தேனி மாவட்டத்தில். அப்போ இல்லைப்பா எல்லா ஊர்லேயும் மாற்றிட்டேன், சையதுகானையும் மாற்றணும், அவருக்கு வேற எதுவும் செய்வோம்னு சொல்லிட்டு அப்போ மாவட்ட செயலாளர் யாரை போடணும்னு கேட்டப்ப அன்றைக்கு நான் இது வந்து நான் பெருமைக்கு சொல்லுவேன், நடந்து உங்க எல்லாருக்கும் தெரியுதுல, வேற ஊர்ல சொன்னா கூட வேற ஏதோ இங்க உள்ள அத்தனை பேர்களும் அப்ப வந்து நீங்க வேணா சிறு வயதுல சிறுவர்களா இருக்கலாம். முத்துசாமி சாத்தியாக என்னோட இருக்கிறாரு, அங்க செல்லமுத்து இருக்காரு. சையதுகான மனசாட்சியை பார்த்துட்டு பார்த்தா தெரியும். அன்றைக்கு ஏப்ரல் மாதம் அம்மாவிடம் இவர் வந்து இன்னொரு இளைஞரை போடலான்னாங்க. இல்லைம்மா நாங்கள்லாம் இளைஞர்கள், சீசன் மேன் போடுங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த உயர்வுகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு நான் காரணமாக இருக்கலாம் இருந்தாரா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல அவரும் அதற்கு நன்றி கடனாக சின்னம்மா அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று எல்லாரும் கேட்டபோது நான் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தனது பதவியை ராஜினாமா செய்து அந்த ஒரு வாரம் பொறுத்திருந்தால் 7ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு இருந்தவர் அந்த தர்ம யுத்தத்தை யார் பேச்சோ கேட்டுட்டு தொடங்கணும்னு சொல்றாருல, அது தொடங்காமல் இருந்திருந்தார். 2014 பிப்ரவரி 14 எங்க சித்திக்கு எதிராக திரும்புவது மீண்டும் முதல்வராகி. இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்க யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? கூட நாங்க தான் எங்க கட்சிக்காரர். தம்பி கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா?
அதனால் அவர் எல்லாவற்றையும் என்னையும் தான் எல்லா கட்சிகளும் அழைத்தார்கள். நான் எங்க கூட சண்டை போட்டு வெளில போனதும் எல்லா கட்சிகளும் நான் அதை பெருமையாக சொல்லலை. ஏன்னா நான் வந்து இன்னொரு கட்சியாக சென்று விட்டால் ஆபத்து என்று. ஏன்னா 21ல நான் தனியார் இருந்தப்ப தனியார் இருக்கட்டும் சரி என்று நாங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்தவர்கள் இந்த தேர்தலில் நாங்கள் வந்து தனியார் இருக்கக்கூடாது, எந்த கட்சியோடு போயிடக்கூடாது என்று அரசியல் ரீதியாக விரும்பினார்கள். பல கருத்து எனக்கு நான் சொன்னேன், என்னோட தமிழ்நாட்டில் இப்ப ரிப்பீட் பண்ற அந்த வார்த்தை என்ன சொன்னது, ஆட்சி அமைக்க துடிக்கின்ற கூட்டணி கட்சி தலைமை இருக்கின்ற கட்சிகள் எங்களோடு பேசி வருகிறார்கள்.
இல்ல, இப்ப மீண்டும் வந்து நீங்க
நாங்கள் அதை இப்பொழுது ஒரு கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகுதான் சொல்றேன்.
கட்சி கூட்டணி கட்சி தலைமை தான்.
கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகள் எங்களோடு இல்ல, தலைமை கூட்டணியை அமைக்க விரும்புகின்ற கட்சிகள் எல்லாம் என்னோட பேச விரும்பினார், எங்களோடு பேசுகிறார்கள். ஆனா நான் வந்து உரிய முடிவு எடுத்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் உரிய முடிவு எடுத்துட்டு என்டிஏ கூட்டணி. ஏன்னா நான் வெளியில் வந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை தாங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள், அப்பொழுது தமிழ்நாடு தலைவராக இருந்த நண்பர் அண்ணாமலை தொடர்ந்து என்னிடம் பேசிக் கொண்டிருப்பார். அதை கூட சில பேர் தவறாக ஊடகங்கள்ல அவர் தூண்டி தான் நான் வெளில போயிட்டு இருந்தேன். இல்லை கிடையாது, நானாக யோசித்து முடிவெடுப்பேன். நான் யாரை சொல்லி கேட்டு நான் போய் யுத்தம் நடத்துறவனோ யாரை சொல்லி செய்யறவன் கிடையாது. நான் எல்லாம் தான் அம்மாவோட அருகில் இருந்து அம்மாவால் வார்க்கப்பட்டவன். அதனால நான் யோசித்து தான் முடிவெடுப்பேன். இப்பயும் நான் எடுத்த முடிவு 6 முறை சிந்தித்து, 3 மாதமா என்ன முடிவுன்னாங்க. நான் அப்போ உங்கள்கிட்ட நான் சொன்னேன் கிளியரா, நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் அதை நீங்க ரீப்ளே பண்ணி பாருங்க. நீங்க இதை ஒட்டி சொல்றீங்க அதிமுகவை அண்ணன் பழனிசாமி அப்படியெல்லாம் பேசுனீங்களே, இப்படியெல்லாம் பேசுனீங்களே. ஆமாங்க பேசணும். கோபதாபத்தில் நாங்கள் சண்டையிட்டோம், எல்லாம் ஒன்றாயிட்டோம். அண்ணன் தம்பி வீட்டுல சண்டை வரலையா, பங்காளிக்குள்ளார சண்டை வரலையா, மாமா மச்சங்குள்ளார சண்டை வரலையா? இன்னைக்கு எங்க குடும்பத்திலே நடந்ததை உதாரணமா, அது கூட சொத்துக்காகவோ எதுக்காக நடக்கிற சண்டை, பிரஸ்டிஜிக்காக நடந்த சண்டை எல்லாம் 88ல ஆரம்பிச்ச சண்டை 92ல என் கல்யாணத்தோட முடிஞ்சு போச்சு. எல்லாரும் தெரியும் கட்சியில் உள்ளவங்களுக்குலாம். என் கல்யாணத்துல எங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒன்னான. அது மாதிரி எல்லா குடும்பத்திலும் இருக்கும். அது பணக்காரங்களா இருக்கணும் ஏழையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, எல்லா குடும்பத்திலும். அது போல எங்க இது ஒரு அதிமுகங்கிற ஒரு குடும்பம், அம்மாவுடைய பிள்ளைகள் நாங்க, எங்களுக்குள்ளார சண்டை ஊரறிந்த உண்மைதானே, நாங்க ஒன்றும் மறைக்கல. அது சண்டையெல்லாம் விட்டுட்டு இணைஞ்சிட்டோம். இன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, இன்னைக்கு இப்படி பேசுனீங்களே, நீங்க பேசுறதெல்லாம் ஊடகங்கள்ல இப்ப சோசியல் மீடியால வருது போடுங்க, அதனால என்ன தப்பு இருக்கு? நாங்க தான் சொல்றோமே, நாங்க சண்டை போட்ட உண்மைதான், நாங்க இல்லைன்னு சொன்னாதானே போய். இப்போ எல்லா மனமாச்சரியங்களையும் மறந்துவிட்டு நாங்கள் அண்ணன் தம்பிகளாக மீண்டும் இணைந்திருக்கிறோம். அன்றைக்கு 9 ஆண்டுகள் கழித்து எனது நண்பர்களை எல்லாம் அங்கே சந்தித்த பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருந்தது சொன்னேன். அன்னைக்கு டேவிட் வந்திருந்தாரு எங்களோட மேடைக்கு, அண்ணன் சண்முகவேலு, அண்ணன் வீரபாண்டி செல்வம், அண்ணன் ரங்கசாமி, சகோதரி வளர்மதி சிவராஜ் அங்கே வந்து மேடையில பேசினார். நமக்கு ஏழு பேர் இருந்தது. அதில் ஒருத்தர் வந்து அவருக்கு தனக்கு சீட்டு கிடைக்காதுன்னு என் நண்பர் ஒருத்தர் அவசரப்பட்டு ஓடி போயிட்டாரு. வந்து அவர் வந்து அவசரப்பட்டு முடிவெடுத்திருக்காரு. அதான் என்னோட நண்பர் தான். இவர் எனக்கு 99லேருந்து நண்பர். அவர் கூட 2007லேருந்து தான் நண்பர். இவர் நான் வந்து இங்கே வந்தப்போ சின்னமனூர் ஒன்றிய செயலாளர், இன்னும் என்னோட தான் இருக்காரு. இவர் ஒன்றும் எனக்கு சொந்தக்காரர் இல்லை. நாங்களாம் அண்ணா திமுகங்கிற அம்மாவுடைய தொண்டருங்கிறது நீங்க சொல்ற சொந்தம் கிடையாதுங்கிற நாங்கள் அம்மாவுடைய தொண்டருங்கிற சொந்தம். ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி எங்க கட்சி.
சார், உங்களால் வளர்க்கப்பட்டவர் ஓபிஎஸ். அவரை நீங்க ஒரு முறை பேசுவீங்களா? அவரை மறுமுறை
நான் அவரோட பல முறை பேசியிருக்கேன். பல முறை நாங்கள் அவரை அல்ல நான் பல முறை பேசுறேன்.
கூட்டணியில் இணைவது குறித்து.
இருந்தாலும் அவருக்கு சில தர்ம சங்கடங்கள். அதனாலதான் அன்னைக்கு நேற்று நான் ஒரு தொலைக்காட்சி போட்டியில் ஓப்பனாக நான் ஓப்பனாக தான் பேசுவேன். அதையெல்லாம் அவர் தான் அதுக்கு ஒரு எங்களுக்கு ஆதரவாக வர வேண்டும், ஒரு முடிவெடுத்து வர வேண்டும் என்று நான் சொல்றேன். நான் இப்போ உங்களுக்கு சொன்னதெல்லாம் ஏதோ அவர் மேல வருத்தத்தை சொல்ல, அவரும் யோசிப்பார். அவர் இந்த நேரத்தில் ஏதோ மனதுல ஏதாவது அவருக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நான் சொல்வதை அவர் மனது யோசிக்கணும்ல. என் மீது அவர் தனிப்பட்ட முறையில் ரொம்ப நாங்கள் ரொம்ப நண்பர்கள். நான் வந்து நானே வந்துட்டேன், நீங்க எதுக்கு யோசிக்கிறீங்க? கரெக்டா? நீங்க எல்லாம் சேர்ந்து பொதுக்குழுல என்ன நீக்கிறீங்க.
அழைப்பா இல்ல, அழைப்பா எடுத்துக்கலாமா?
நீங்க வெளியில வந்ததை நான் உங்களை அப்படியே கட்டி அடைச்சிக்கிட்டேன். நீங்க இப்ப எதுக்கு யோசிக்கிறீங்க? உங்களை விட வயதில் சிறுவன் தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். நீங்கள் அதெல்லாம் நீங்க வந்து ஒரு குடும்ப பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் எந்த ரூபத்தில் வரணுமோ அந்த ரூபத்தில் எந்த யாரு மூலம் வரணுமோ அதை வந்துட வேண்டும் தான் எங்களுக்கு பெருமையாக இருக்கும், எங்களுக்கு இன்னும் பலமாக இருக்கும் என்று உங்கள் மூலமே இந்த தேனியில இருந்துட்டு என் நண்பருக்கு அழைப்பு கொடுக்குறேன்.
அழைப்பா எடுத்துக்கலாம். அழைப்பு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.